இன்று ஆய்வுப்பணிக்கு போய்கிட்டு இருக்கிற இடம் உக்கிரன்கோட்டை வெங்கடேஸ்வரபுரம் என்ற ரெட்டியார்பட்டிக்கு இடையில் உள்ள ஒரு தோட்டம். அவர் ஏற்கனவே பதினைந்து போர்வெல் போட்டிருக்கிறான். பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. ஸோ பதினைந்து போர் போட்டும் அவருக்கு வந்து விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு பண்ணணும்னு இது வரைக்கும் எண்ணலை. பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பல்க்குக்கும் இன்னொரு தோட்டத்தை ஒன்பது போர் போட்டு ஃபெயிலியரான ஒருவருக்கும் தண்ணி உருவாக்கி கொடுத்த பிறகு தான் அவருக்கு ஞாபகம் வருது, நம்ம நம்மளும் மீட்டர் வச்சு பார்ப்போம் அப்படின்னு. ஸோ அதுக்காக போய்கிட்டு இருக்கோம். ஸோ யா யாருமே எளிதாக முதல் எடுத்த உடனேயே விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு பணிக்கு வருவதில்லை. ஏதோ க ட்ரெடிஷ்னல் மெத்தட்னு சொல்லி கம்பு தேங்காய் உருட்டி போர்வெல் போட்டு பார்க்காங்க. வேறு வழி இல்லாமல் தண்ணீர் இல்லாத இடங்கள்ல பதினைந்து போர், அவர் மூணு ஏக்கரோ அஞ்சு ஏக்கரான்னு தெரியல, பதினைந்து பதினைந்து போர்வெல் போட்டு போட்டு ஃபெயிலியர் ஆகி வேறு வழி இல்லாமல் இப்போ விஞ்ஞான முறை நிலத்தண்ணீர் ஆய்வு பணிக்கு அழைச்சிருக்காரு. போய்கிட்டு இருக்கோம். வெயில் கொடுமையாக இருக்குது, அதனால் இந்த ஏர்லி மார்னிங் போய்கிட்டு இருக்கோம். இது உக்கிரன்கோட்டை பகுதி. வடக்கு முப்பது டிகிரி கிழக்குங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு இருக்குது இந்த ஏரியாவில். இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் உக்கிரன்கோட்டை. உக்கிரன்கோட்டை ஊருக்கு நேர மேற்க உள்ள பகுதி இது. இவங்க இந்த இடத்துல எதுவும் போர்வெல் போடலை. இது எத்தனை ஏக்கர் இடம்?
இது ரெண்டு ஏக்கர் சார். கிளை மேலே ரெண்டு ஏக்கர்.
ஆ, கிளை மேலே ரெண்டு ஏக்கர் கிடக்கு.
ரெண்டு ஏக்கரு மேலே கடைசியில் தான் ஒரு ரெண்டு போர் கிடக்கு.
ம், இல்லை மற்ற அந்த பத்து ஏக்கரில் எவ்வளோ போர் போட்டிருக்கீங்க?
ஒரு ஒம்பது போர் கிடக்கு சார்.
ஒம்பது போர் கிடக்கு.
ஹலோ.
அதில் சயின்டிஃபிக் முறையிலும் பார்த்துருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், அதுலேயும் ஒன்றும் இல்லை சார்.
ஒரே ஒரு பாயிண்ட் பார்த்தீங்களோ? அக்ரி ஆளுக்கு பார்த்தாங்களோ?
ஆமாம் ஆமாம், ரெண்டு போர் சொன்னார், ரெண்டையும் உயிர் இல்லை. மூணு
ரெண்டு ரெண்டுமே ஃபெயிலியர். ஓகே. இப்போ என்ன எப்படி கண்டக்ட் பண்ணீங்க?
என்ன இங்கே ஒருத்தவங்களுக்கு நல்லா தண்ணி இருந்துச்சு, அந்த ரெஃபரன்ஸில் நான் பார்த்தேன் சார்.
அது பெட்ரோல் பல்க்கு.
ஆமாம், பெட்ரோல் பல்கில் உள்ளவங்களுக்கு மூணு பேர்ட்டையும் கேட்டேன்.
அவர் ஆல்ரெடி ஈசான மூணு பேருக்கு இப்போ கேட்டிங்களா?
மூணு பேருமே தண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
அவங்க மூணு பேருக்குமே தண்ணி வந்துட்டு, அதாவது மூணு பேருமே போர்வெல் போட்டுட்டு தான் என்கிட்ட வந்தாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், அது தெரியும்.
யாரும் புதுசாக கூப்பிடலை. க அதாவது நம்ம சர்வேக்கு போகிற இடம் ஃபுல்லாக மிக மிக டஃப்பான ஏரியாவுக்கு தான் போகிறோம். போர்வெல் போட்டு பல போர் போட்டு தண்ணி இல்லாத இடத்துக்கு தான் நம்மளை கூப்பிடுவாங்க. வேறு கடைசி கட்டமாக வேறு வழி இல்லாமல்.
ம்
இப்போ அந்த போ பெட்ரோல் பல்க்குக்கு முன்னாடி கம்பனுக்கு பார்த்து கொடுத்தேன்.
ம்
அவர் ஒம்பது போர் போட்டு ஃபெயிலியரு. அதுக்கு பிறகு தான் நம்மளை வர சொன்னார்.
ம்
அவருக்கு பாயிண்ட் இல்லை இல்லைன்னு அமைஞ்சு கடைசியில் ஒரு ஸ்கேனில் அஞ்சாவது அஞ்சு ஸ்கேன் பார்த்தோன்னு நினைக்கிறேன் மொதல் ஆரம்பத்தில்.
ம்
அதில் ஒரு பாயிண்டில் அமைஞ்சது சுமாராக.
ம்
சொன்னபடி ரிசல்ட் படி கரெக்டாக கட்டாச்சு.
ம்.
அதுக்கடுத்து அவர் பேர் என்ன, பெட்ரோல் பல்க். அவரும் ஈசான மூலையில், எல்லாம் ஈசான மூலையில் போரை போட்டுருவாங்க.
ம்.
அதில் போர் போட்டு தண்ணி இல்லாமல் பெட்ரோல் பல்க் இடம் தானே, கொஞ்சம் இடம் தானே, மூணு ஸ்கேன் தான் வந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
அதில் ரெண்டாவது ஸ்கேனில் அவருக்கு நல்ல பாயிண்ட், மேலேயும் கீழேயுமா பிரேக்கு இருந்துச்சு.
ம்.
அதனால் நிறைய தண்ணி அவருக்கு.
ம்.
நமக்கு மேலேயும் கீழேயுமா பிரேக் அமைஞ்சிட்டு சூப்பர்.
ம்.
அவங்க ரிப்போர்ட்டு உங்களுக்கு காமிக்கேன் இந்த வேலை முடிஞ்ச பிறகு.
ம். ம்.
அந்த மாதிரி அமைஞ்சிட்டுனா நமக்கு தண்ணி நிறைய வந்துடும்.
ம்.
ஒரு பிரேக்குன்னா அந்த அளவுக்கு பெருசாக வராது.
ம்.
இப்போ ஊத்துமலையில் முந்தா நாள் போர் போட்டாங்க, அதுவும் மேலேயும் கீழேயுமா பிரேக்கு, அதுவும் போர் போட்டு தண்ணி வராத ஏரியாவில் தான் போய் உருவாக்கி கொடுத்துருக்கோம்.
ம்.
இது வந்து தன் தரையில் அப்படியே அக்யூரேட்டாக இருக்கும்.
ம்.
டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. இதெல்லாம் தன் தரை தான், ஒன்றும் பெரிய மேஜர் இதாக இருந்த மாதிரி தெரில.
ம். ம்.
டிஸ்டர்பன்ஸ்னால் என்ன, ஆழமாக ஏதாவது குழி வெட்டி அல்லது கல்வெட்டாங்குழி இருக்கும், மேலே மூடி இருப்பாங்க, கீழே அண்டர் கிரவுண்டில் பைப் லைன் கிடக்கும்.
ம்.
இந்த மாதிரி இருந்தால் மட்டும் சொல்லிடுங்க, வேறு எந்த தப்பும் நடக்காது.
ம். இதில் எதுவுமே கிடையாது சார், எதுவுமே இல்லை.
மற்றபடி அது கரெக்டாக ரிசல்ட் கொடுக்கும்.
ம்.
நல்ல மேசிவ் அவுட் கிராப். முதல் ஸ்கேனில் இந்த பாறை அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு சொட்டு தண்ணி வர வாய்ப்பு இல்லாத இடம் முதல் ஸ்கேனில். அதில் நாங்கள் அடையாளம் எதுவும் வைக்கலை. ஸோ கொஞ்சம் ரொம்ப தள்ளி இங்கே வந்துட்டோம். மத்தியில் ஒரு ஸ்கே ரெண்டாவது ஸ்கேன் பண்ண போகிறோம். முந்நூற்றம்பது மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணதில் ரிசல்ட்டு வந்து அங்கே பாயிண்ட் எதுவுமே அமையலை. இது முதல் ஸ்கேன் முடிஞ்சு இது ரெண்டாவது ஸ்கேனு. நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து, முந்நூற்றம்பது மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் பாயிண்ட் எதுவுமே அமையலை. இங்கே பக்கத்துலேயே இந்த மாதிரி மேசிவ் அவுட்கிராப் கிடக்கு. இதுவெல்லாம் தண்ணி வராத பாறை. ஸோ ஒரு இடத்துல பாறை அமைப்பும் ஜ அதாவது ஜியாலஜி பாறை அமைப்பும் நிலநீர் அமைப்பு ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷன், இந்த ஸ்கேன் ரிப்போர்ட், இந்த மூணுமே கோயின்சைட் ஆனால் தான் தண்ணி வர வாய்ப்பு. அது ரிப்போர்ட்டு கரெக்டாக கொடுக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ப முடியும். அதனால் அந்த பாறை அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் க க சரியான ரிசல்ட்டு வந்திருக்கு. இது இந்த பகுதியில் இது மூணாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். முதல் ஸ்கேனில் அடையாளம் இல்லை, ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம். அது அதிகப்படி எண்பது மீட்டர் ஆழம். எண்பது அடியில் ஒரு பிரேக்கு காட்டுது. எண்பது மீட்டர், அது அநேகமாக எண்பது அடியாக கூட இருக்கலாம். மேக்ஸிமம் டெப்த்து இரநூ எண்பது மீட்டர், இரநூத்தி ஐம்பது இரநூத்தி அறுபது அடி தான்.
சொல்லுமா. நான் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் என்னம்மா, அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்.
அங்கே போய் நான் போய் அவங்க வந்துடுவாங்கம்மா, அங்கேயே வந்துடுவாங்க. நீங்கள் அதை பற்றி இது பண்ணவே வேண்டாம். கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்துடுவாங்க. எத்தனை மணிக்கு அங்கே வர சொல்லணும்? நீங்கள் போகிறத பார்த்தா அவங்கள வர சொல்லணும்.
இந்த இடம் உக்கிரன்கோட்டை ஊருக்கு நேராக வடக்கு மேற்கு.
ஆட்டோவில் போயிருக்கீங்களா?
இந்த பகுதியில் பாறை அமைப்புங்கிறது கிழக்கு மேற்காக காட்டுது.
ம் இல்லைன்னா ஆட்டோவில் ஜங்ஷனில் ஆஃபீஸ் இருக்கா?
வடக்கு முப்பது டிகிரி கிழக்குங்கிற கோணத்துலேயும் கிடக்கு.
கனகபுரம் சொன்னேன்.
ஸோ இது ஏறக்குறைய அதுக்கு பெர்பெண்டிகுலராக தான் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது.
தெரிஞ்ச பையன் உண்டு, நம்பர் இருக்குப்பா.
ஒரு பாறை அமைப்புக்கு பெர்பெண்டிகுலராக பார்க்குற பார்த்தா இது ரிசல்ட்டு கரெக்டாக கொடுக்கு.
ஆமாம், அங்கே முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கா? ஆமாம், ஆஃபீஸ்க்கு வந்துடுங்க.
மூணாவது ஸ்கேனில் இந்த மூணாவது ஸ்கேனில் அவங்க நிற்கிற இடத்துல அடையாளம் வருது. நூறு மீட்டருங்கிற டெப்த்து கொடுக்கு. இதே சரம் ஏறக்குறைய கிழக்க இந்த செகண்ட் ஸ்கேனில் வச்ச அடையாளம். இது ரெண்டுமே மேட்ச் ஆகுது. ஐம்பது அடியிலேருந்து நூறு அடி, இல்லை அதிகப்படி முந்நூற்றம்பது அடி தான் இந்த இடம். அது வந்து இரநூத்தி அறுபது அடி. இது ரெண்டுமே மேட்ச் ஆகுது. ரெண்டும் ஒரே சரத்தில் இருக்குது.
இது வர நம்ம எல்க சார், இது வரை பார்க்க முடியாது.
அது
பார்க்க கொஞ்சம் காடு.
இது நாலாவது ஸ்கேன் இந்த பகுதியில். இது வேறு ஒரு ஏரியா. ஆல்ரெடி பார்த்த மூணு ஸ்கேனில் ரெண்டு ஸ்கேனில் அடையாளம் வச்சுருக்கோம். அது இங்கேருந்து ஏறக்குறைய இரநூறு மீட்ரு கிழக்க இருக்குது. இந்த பகுதியில் மட்டும் மூணு போர் போட்டிருக்காங்க. அங்கே டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்கிற இடத்துல ஒரு போர், இந்த புதர் மாதிரி இருக்குது, இதில் ஒரு போர் இருக்குது, அங்கே ஒரு போர். இங்கே மேக்ஸிமம் இது எத்தனை அடி ஆழம்?
ஐநூறு சார், ஐநூற்றி அறுபது.
ஐநூற்றி அறுபது அடி ஆழம் போட்டிருக்காங்க அதிகப்படி. சப்பு தான் போட்டிருக்கீங்களோ?
ஆ
சப்பு போட்டிருக்கீங்களோ?
சப்புனா
ச சப்மர்சிபிள் மோட்ரு,
இல்லை இல்லை, கம்ப்ரஸர் தான்.
நீர் கம்ப்ரஸர் போட்டிருக்கீங்க, இழுப்பு இல்லை.
கம்ப்ரஸருக்கு இழுப்பு இல்லை.
இப்போ இந்த ரெண்டு போர்களுடைய இதுவும் தெரிஞ்சிடும், ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். ஆயிரம் அடி வரைக்கும் அதை ஆழப்படுத்தலாமா வேண்டாமா, என்ன தன்மை இருக்குன்னு தெரிஞ்சிடும். இங்கே இந்த ஏரியாவில் பெரும்பாலும் வடக்க, அதாவது வடக்கு முப்பது டிகிரி மேற்கு தென்மேற்கு தென்கிழக்குங்கிற திசையில் தான் இங்கே பாறை அமைப்பு இருக்கும். ஆனால் ப வாய்க்களம் ஊருக்கும் உக்கிரன்கோட்டை ஊருக்கு இடையில மட்டும் ஒரு பெல்ட்டு கிழக்கு மேற்க பாறை கிடக்கும். அதாவது ஃபோல்டுன்னு சொல்லுவோம் நாங்கள் அதை. ஏறக்குறைய கிழக்கு மேற்கு அமைப்பில் இருக்கும். இது அந்த ஃபோல்டு ஏரியா கிழக்கு மேற்கு இருக்குது பாறை அமைப்பு. இதில் நம்ம மேற்க வெங்கடேஸ்வரபுரம் பக்கம் போய் வச்சுன்னா வடமேற்கு தென்கிழக்கு தான் இருக்கும். அதேமாதிரி உக்கிரன்கோட்டை ஊருக்கு கிழக்கையும் வடமேற்கு தென்கிழக்குங்கிறது தான் பாறை அமைப்பு இருக்கும். இந்த ஒரு ஸ்ட்ரெச்சு, ஒரு ஒரு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு மட்டும் ஏறக்குறைய கிழக்கு மேற்கு அமைப்பில் கிடக்கும். அந்த ஃபோல்டுன்னு சொல்லக்கூடிய ஏரியா அது.
இல்லை சார், அது
இது அஞ்சாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம். இந்த நாலாவது ஸ்கேனில் அந்த ரெண்டு போரை கனெக்ட் பண்ணி பார்த்ததில் அந்த போர் அந்த மே இது வந்து என்ன சார் வடக்கு தானே?
ஆமாம் சார், ஆமாம்.
அந்த வடக்கு உள்ள போர்வெலுக்கு நேர மேற்க ஒரு அடையாளம் வச்சுருக்கோம். அது ஆழத்தில், அதாவது இரநூறு மீட்டர் ஆழத்தில் பிரேக்கு காட்டுது. ஓரளவுக்கு நல்ல பிரேக்கு. அவங்க வந்து முந்நூற்றி ஐம்பதா முந்நூற்றி அறுபதா சார்? முந்நூற்றி எத்தனை அடியில் நிப்பாட்டிருக்கீங்க?
முந்நூற்றி அறுபது முந்நூற்றி அறுபதுல கொஞ்சம் வந்துடும்.
முந்நூற்றி அறுபது அடியில் லேசாக ஒரு மாய்ச்சர் காட்டுது. அந்த பிரேக்கு நம்ம ரிப்போர்ட்டில் வருது. அவங்க அதோடு நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ தொடர்ந்து அந்த போரை ஆழமாக போட்டிருந்தால் ஒரு எண்ணூறு அடி வரைக்கும் போட்டிருந்தால் ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த போர்வெல் பக்கத்தில் தான் நமக்கு ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இரநூறு மீட்டர் ஆழத்தில் பிரேக், முந்நூற்றறுபது அடிக்குள்ளே ஒரு சும்மா ரொம்ப சுமாரான ஒரு பிரேக்கு. ஆழத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல பிரேக்கே காட்டுது. இப்போ அந்த இருக்கிற போரை ஆழப்படுத்தவா அது புதுசாக போர்வெல் போடவாங்கிறது இந்த ரிசல்ட்டை தெரிஞ்ச பிறகு போடுவேன். இந்த ரிசல்ட்டையும் அதே சரத்தில் கிழக்கு மேற்க பிரேக் ஆச்சுன்னா அந்த போரை தைரியமாக ஆழப்படுத்தலாம்.
இது வேண்டாங்க இங்கே, அப்படி தானே?
அடையாளம் இருக்கட்டும், நமக்கு இப்போ எதுவுமே தேவையில்லை.
ம்
இவ்வளோக்குள்ள கிரிட்டிக்கலான ஏரியாவில் எதுவும் தேவையில்லை எடுத்துடணும்னு நினைக்க வேண்டாம்.
ம் இதில் எத்தனை அடி போடலாம்?
பார்த்தாச்சும் அடையாளம் இருக்கட்டும். இது அஞ்சாவது ஸ்கேனில் இந்த இடம் அடையாளம் நூற்றி ஐம்பது டு இரநூறு மீட்டருக்குள்ளே, மேக்ஸிமம் எண்ணூறு அடி இது.
ம் ம் அது வந்து
இந்த இந்த இடமும் நம்ம அந்த நாலாவது ஸ்கேனில் அந்த போர்வெல்கிட்ட அடையாளம் வச்சோம்ல, அதுவும் ஒரே சரம்.
ம் ம்
அங்கே வந்து இரநூறு மீட்டரில் பிரேக் ஆட்டுச்சு அந்த இடத்துல போர்வெல் பக்கத்தில்.
ம் வந்து சார் அவ்வளோ கீழே தண்ணி இது இருக்குது அப்படி தானே? இரநூறு மீட்டர் கீழே இருக்குது.
ரிப்போர்ட்டு காட்டுது நமக்கு அதிகப்படி எண்ணூறு அடினா அந்த எண்ணூறு அடிக்குள்ளே நீங்கள் போட்டது ம முந்நூற்றம்பது அடி,
இல்லை, போட்டது ஐநூற்றி அறுபது அடி அறுபது.
ஐ ஐநூற்றி கூட ஒரு இரநூறு அடிக்குள்ளே ரிசல்ட்டு தெரிய போகுது.
ம்
இது ஆ எத்தனை எப்போ போடுவாராம்? சரி போட்டு போட்டு காலைல எத்தனை மணிக்குன்னு கேட்டிங்களா?
பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு தான்.
சரி, இது வந்து ஆறாவது ஸ்கேனு, இது வேறு பகுதி. ஆறாவது ஸ்கேன்லேயும் அஞ்சாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதுவும் நாலாவது ஸ்கேன் பாயிண்ட்டும் மேட்ச் ஆகி இருக்குது. இது இந்த பகுதியில் இது ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதில் பைப் லைன் எதுவுமே போடலை. இது அன்டிஸ்டர்ப்டு ஜோன். ஸோ இந்த இங்கே வரக்கூடிய ரிப்போர்ட்டை நூற்றுக்கு நூறு நம்பலாம். இங்கிட்ட எதுவும் கிணறு வந்து போடலையே?
கிணறு இந்த வியாபாரம் அடிக்கலாம். அதான்.
இல்லை, அங்கே அங்கே ஆமாம்,
இது ஒரு கிணறு, இது ஒரு கிணறு சார்.
ரெண்டே கிணறு தான் இருக்கு.
அது தூரமாக தான் இருக்குது. அதனால ஒன்றும் இது இல்லை.
ஐநூறு அடிக்கு மேலே இருக்கும்.
இந்த ஃபிஷ் பாண்டுன்னு சொல்லி பக்கத்தில் போட்டிருப்பாங்க, அது நம்மளை மிஸ்கைட் பண்ணும்.
ம் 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 ஆமாம் ஆமாம், தொட்டி மாதிரி இருக்கும்.
ஃபிஷ் பாண்டோ இந்த தண்ணி தொட்டி இந்த ஆழமாக தோண்டி அதில் தண்ணியை தேக்கி வச்சுருப்பாங்க.
ம்
அது பக்கம் நம்ம ஸ்கேன் எடுத்தாலும் தப்பான ரீடிங் வரும்.
இங்கே ஒரு கிணறு இருக்குது, அதில் ஒரு கிணறு இருக்குது. இப்போ இந்த கிணத்தை ஆழப்படுத்தலாமா, சைடு போர் போடலாமா, அல்லது இதில் நட்டு போர் எதுவும் வருதாங்கிறதுக்காக இந்த ஏழாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஆறாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது நூறு மீட்டருக்குள்ளே ஒரு சின்ன ஈரப்பத ஈரப்பதம் ஈரப்பசம் தான் இருக்குது. அது ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மற்றபடி ரொம்ப ரொம்ப கடினமான பாறை. அது ஆறாவது ஸ்கேன் பார்த்த இடம் அந்த மூலை. அதில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். கிணறு ரெண்டு கிணத்துலையுமே சைடு போர் நிறைய போட்டிருக்காங்க. ஆழம் வந்து அறுபது அடி ஆழம் ரெண்டுமே.
எனக்கு இறக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். தண்ணி மட்டும் எனக்கு ஏற்றுவாங்க.
இந்த ஏழாவது ஸ்கேனில் வந்து போர்வெல் போடுறதுக்கு தகுதி இல்லை, எந்த இடமும் இல்லை. இவங்க ஆல்ரெடி கணக்கில்லாத போர் இங்கே தான் போட்டிருக்காங்க. எழுநூறு அடி ஆழம்லாம் போட்டிருக்காங்க, தண்ணி இல்லை. இப்போ நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட்டும் அதை தான் சொல்லுது, போர்வெல் போடுறதுக்கு இங்கே தகுதி இல்லை. ஆறாவது ஸ்கேனு ஏழாவது ஸ்கேனு ரிசல்ட்டு அதை தான் சொல்லுது. இந்த கிணறு இந்த கிணறையும் அந்த கிணறையும் அதிகப்படி தொண்ணூறு அடி ஆழம் வரைக்கும் ஆழப்படுத்தலாம்.
என்ன ஏது மேலே வெளியே போகாம இருக்கும்.
ஆழப்படுத்திட்டு வடக்கு தெற்க சைடு போர் போடலாம்.
வந்து வெளியே இழுக்காது. இப்போ நமக்கு ஐநூத்தி அறுபது இப்போ விழுத தண்ணி அப்படியே தண்ணி வெளியே போகிற.
இப்போ நம்ம ஏழு ஸ்கேன் பார்த்துருக்கோம். ம் அதில் ஒரு ஸ்கேனு அவர் கழிச்சுக்கிட்டார். ஆனாலும் ஏழு ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் அவருக்கு நம்ம அனுப்பியாச்சு. உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டை சொல்லியாச்சு. அவங்க போர்வெல் அதாவது ஏறக்குறைய பதினஞ்சு போர் போட்டதாக சொன்னார். பதினஞ்சு லட்ச ரூபா போர்வெலுக்காக செலவு பண்ணியிருக்கதா சொன்னார். அதில் என்ன ஒரு தேங்காய் உருட்டுனதுங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரான்னு சொல்லுங்கள்.
அதான் ஒருத்தர் தேங்காய் உருட்டி இருக்காருங்க.
ஆ
தேங்காய் உருட்டின உடனே அவர் சுற்றி இவரை தள்ளி கொடுத்து கீழே விழுந்திருக்காரு.
ஆ
தண்ணி பொங்கும் அப்படின்னு இருக்காரு.
ஆ ஆ அவங்க சொன்ன ஆழம் வரைக்கும் போட்டாங்க பாருங்கள்.
ஆனால் ஒரு சொட்டு தண்ணி வரலையா. ஆமாம்.
ஸோ இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட்னு சொல்லிட்டு கணக்கு இல்லாமல் லட்சக்கணக்கில் பல செலவு பண்ணுறாங்க. ஆனால் வேறு வழி இல்லாமல் கடைசி கட்டத்தில் தான் நம்மளை கூப்பிட்றாங்க. தண்ணி இல்லாத இடத்துல நம்ம தெள்ள தெளிவான ரிசல்ட் கொடுத்துருக்கு.
ஹலோ
அவர் போர்வெல் போட்டு ஃபெயிலியரான இடம் ஃபுல்லாகவே
கணேசன்.
போர்வெல் போட தகுதி இல்லைன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. ரெண்டே ஸ்கேனில் அவருக்கு ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு.
ஆ ஆ.